Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம டிஎன்பிஎஸ்சியோட பொது தமிழ் வீடியோஸ் தான் பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் கிளாஸ் தேர்ட்டி ஃபைவ். ஸோ இந்த கிளாஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு பார்ட் ஏவோட, அதாவது பொது தமிழில் பகுதி ஆன்னு இருபத்தோரு டாபிக் இருக்கும். ஸோ அந்த டாப்பிக்கோட கடைசி வீடியோ. எல்லா டாப்பிக்குமே நம்ம வந்து வீடியோ கிளாஸ் வந்து பார்த்தாச்சு. எல்லா கிளாஸஸுமே உங்களுக்கு ஃப்ரீ சோர்ஸ் தான். எல்லாமே நம்மளோட சேனல் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து அசஸ் பண்ணி உங்களோட ப்ரிப்ரேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாஸ் தேர்ட்டி ஃபைவ்ல கடைசியாக என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். ஸோ நெக்ஸ்ட் வீடியோலேருந்து நம்ம பகுதி ஆ, அதாவது திருக்குறள்லாம் வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் குறித்து நம்ம வந்து பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த முப்பத்தஞ்சாவது கிளாஸில் என்ன டாபிக்னா, பாடம் ரெண்டில் இருக்கிற சப் டாபிக்கான டூ, அதாவது பி டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். ஸோ அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்னா என்னன்னா, ஒரு ஒரு நூலுக்கும் நிறைய வேறு பெயர்கள் வந்து இருக்கும். ஸோ அதை தான் வந்துட்டு அடைமொழின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வேறு பெயர்கள் இல்லைன்னா அதை வந்து அந்த நூலை வந்து வேறு எப்படிலாம் சொல்லுவாங்களோ அதெல்லாமே தான் நான் உங்களுக்கு இதில் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த PDF ஃபைல் மொத்தம் ரெண்டு பேஜ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து திருக்குறள். ஸோ திருக்குறளோட அடைமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலக பொதுமறை, வாயுரை வாழ்த்து, முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி, பொதுமறை, தமிழ்மறை, முதுமொழி, பொருளுரை, உத்தர வேதம். அடுத்து வந்து பராபரக்கன்னி அப்படின்றதுக்கு வந்து உபநிடதம் அப்படின்றது அதோட அடைமொழி. அடுத்து நாலடியார்னா வந்து நாலடி நானூறு இல்லைன்னா வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நாட்டுப்புற பாடல் என்னன்னு சொல்லுவாங்கன்னா வாய்மொழி இலக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து தகடூர் யாத்திரை அப்படின்னா தகடூர் இன்றி தர்மபுரி அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து கலிங்கத்து பரணியை வந்து தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னு சொல்லி யாரு சொன்னாங்கன்னு பார்த்தா ஒட்ட கூத்தோர். அடுத்து வந்து திருமந்திரம் அப்படின்னா தமிழ் மூவாயிரம். அப்புறம் தூது அப்படின்னா வாயில் இலக்கியம் இல்லைன்னா சந்தி இலக்கியம். அடுத்து மணிமேகலையோட அடைமொழி மணிமேகலை துறவு. அடுத்து தொல்காப்பியம் ஒரு அடைமொழி வந்து தமிழ் மொழியில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல். அடுத்து சீவக சிந்தாமணினா மனநூல். ஸோ இப்போ நான் உங்களுக்கு டீச் பண்ணிட்டு இருக்க அந்த PDF நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நம்மளோட வெப்சைட்டில் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இதுலேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட காஸ்ட் வந்து டென் ருபீஸ். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்துட்டு பகுதி ஆளை எல்லாமே முடிச்சனால பகுதி ஆ அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு PDF ஃபைல் இருக்கும். இது நீங்கள் தனித்தனியாக வாங்குறத விட டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு கம்மியாக இந்த ஃபைல் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் டாபிக் வைஸ் உங்களுக்கு PDF ஃபைல் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் நம்ம சேனலில் புக் மெட்டீரியல்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது.
ஸோ இப்போ ப்ரெசென்ட்டாக நம்மளதுல சயின்ஸ் அண்ட் ஜியாகிரஃபி புக்ஸ் இருக்குது. கொஷின் பேங்க்கில் வந்து ஜியாகிரஃபி மட்டும் இருக்குது. கொஷின் பேங்க்கும் டாபிக் வைஸ் உங்களுக்கு இருக்கும். இதுவுமே வந்துட்டு புக் மெட்டீரியலும் கண்டென்ட் வந்து டாபிக் வைஸ் இருக்கும். கூட புக் பேக் கொஷின் சால்வ் பண்ணியிருக்கும். ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் எல்லாமே வந்து உங்களுக்கு சால்வ் பண்ணி இந்த புக்கில் வந்து ப்ரெசென்ட் ஆகியிருக்கும். நீங்கள் இதுல இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம். மதுரை காஞ்சினா பெருகுவள மதுரை காஞ்சி. அடுத்து வந்து புது கவிதை அப்படின்னா இலகு கவிதை, கற்றற்ற கவிதை, விலங்குகள் இலா கவிதை, கட்டுக்குள் அடங்கா கவிதை. இதெல்லாம் வந்து புது கவிதையோட வேறு பெயர்கள் இல்லைன்னா அடைமொழியா வந்துட்டு இருக்கு. அடுத்து வந்து நறுத்தொகை அப்படின்னா வெற்றி வேர்கை. அடுத்து வந்து மலைப்படு கடகம் அப்படின்னா கூத்தராற்று படை. அடுத்து வந்து பரிபாடல்னா ஓங்கு பரிபாடல். அடுத்து வந்து கம்பராமாயணம்னா ராம அவதாரம். சிலப்பதிகாரம் வந்து முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், மூவேந்தர் காப்பியம், புரட்சி காப்பியம், உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள், பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம் அப்படின்னு சிலப்பதிகாரத்துக்கு நிறைய பேர் இருக்கு. அடுத்து வந்து குறுந்தொகைனா நல்ல குறுந்தொகை, முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூலும் எதுன்னு சொல்றாங்கன்னா குறுந்தொகை. அடுத்து புறநானூறுனா புறம் புறம் பாட்டு. நற்றிணைனா நல்ல திணை. அகநானூறுனா நெடுந்தொகை நானூறு. நீலகேசினா நீலகேசி தெருட்டு. சிலப்பதிகார மணிமேகலை என்னன்னு சொல்லுவாங்கன்னா ரெட்டை காப்பியம்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு புக்கில் கொடுத்துருக்க அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கொடுத்துருக்கிறது எல்லாத்தையுமே அங்கங்கேருந்து கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இப்போ நான் சொல்லி கொடுக்கும் போதே நீங்கள் வந்து படிச்சிருக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு PDF வேணும்னா நீங்கள் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நாளையிலேருந்து நம்ம பொது தமிழோட பகுதி ஆ வந்து பார்க்கலாம். ஸோ திருக்குறள், நாலடியார், அறநூல்கள் எல்லாமே வந்து நம்ம நாளைக்கு வீடியோலேருந்து பார்க்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன யூடியூப் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராமில் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோடைய யூசர் நேமும் super smart two K nineteen தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட mail I D, WhatsApp number, website details கொடுத்துருக்கேன். மெட்டீரியல்ஸ் ரிலேட்டடாக நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணால் இதில் காண்டாக்ட் பண்ணலாம். இல்லைனா நம்மளோட வெப்சைட்டில் போய் நீங்களே வந்து டேரெக்டாக பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.